சித்தர்கள், ஞானி, மகான் எல்லாமே இருக்கிறாங்க. அவங்க வந்து உயிரோடு இருக்கும்போதே சமாதி நிலை எழுதுகிறாங்களா, இல்லை சமாதி நிலைன்னு ஒன்று தனியாக இருக்கா? இப்போ யாமம், நியாமம், ஆசனம், பிராணாயாமம், பிரத்யாகாரம், தவம், தாரணை, சமாதின்னு சொல்கிறாங்க. அப்போ சமாதி நிலை எப்போ அவங்க இருக்கும்போதே எழுதுறாங்களா, இல்லை அதுக்கும் ஒரு நாள் வருமா?
நம்ம வீட்டில் அம்மா சமையல் செஞ்சுருப்பாங்க. அம்மா சமையல் செஞ்சோன்னா ஆஹா ஓஹோன்னு சாப்பிட்றோம். சாப்பிட்றோமா? அம்மா மாதிரி யாருமே சமைக்க முடியாது. எவ்வளோ தடவை சொல்லியிருப்போம். அது சாதாரண சாம்பார் சாப்பாடு இருக்கலாம், ஒரு தயிர் சாதமாக இருக்கலாம், ஏன் தண்ணி சாதமாக கூட இருக்கலாம். அம்மா கையிலேருந்து வரும்போது அதோட ருசி வேறு. ஆனால் அம்மா கற்றுக்கும் போது அப்படி சமைச்சிருப்பாங்களா? கற்றுக்க ஒரு தடுமாற்றம் இருந்திருக்கும். ஆனால் தன்னைத்தானே மெருகேற்றி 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 நம்ம அம்மா கையால் எதை வந்தாலும் சுவையாக இருக்கும் நம்ப வச்சுக்கிறாங்களே. அந்த பக்குவம் எப்படி வந்ததுன்னா தொடர்ச்சியாக பண்ண பண்ண பண்ண. அப்போ சமாதின்றது எது? ஏதோ ஒரு நாள் கை கூடுற விஷயம் இல்லை. நாம் பண்ணக்கூடிய விஷயங்கள் தொடர்ந்து நமக்கு அதோட சுவையை கொடுத்துக்கினே இருக்கும். சுவையை கொடுத்து கொடுத்து அவங்களுக்கு அது புரிஞ்சிடும். ஓ இதுதான் இது அப்படின்னு என்ன பண்ணுவாங்க, அதை அதிலே இருந்து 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 பழக்கம் ஆகிடும். அவங்க நினைச்ச நேரத்துக்கு அந்த சமாதி நிலையை உட்கார வச்சிருவாங்க. அவங்களால தான் அந்த சமாதி நிலையை எட்டி பிடிக்க முடியுமே தவிர இது தூக்கம் வரா மாதிரி அப்படி சரிஞ்சு போயிடக்கூடிய திடீர்னு ஏற்பட்டது சமாதி நிலையில் திடீர்னு நடக்கக்கூடியது மரணம் மட்டும்தான். ஐயா இங்கே சொன்னார், மூணு மாதம் முன்னாடி, அப்போ மூணு மாதம் ஒரு மாதம் முன்னாடியே சொல்லிட்டாரு, நான் இல்லை நான் வரல அப்படின்ற ஒரு நினப்பு உங்களுக்கு வரக்கூடாது. ஏன்னா அடுத்து என்ன ஆக போகுதுன்னு அவர் முடிவு பண்ணிட்டாரு. அப்போ இது திடீர்னு ஆனதானா? திடீர்னு ஆனது இல்லை. அவர் அங்கே இருந்து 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 தான் என்ன ஆக போறேன்னு ஒரு முடிவு பண்ணதுக்கு அப்புறம் தான் இங்கே ஸ்டேஜில் வந்து நமக்கு விளக்கம் சொல்கிறாரு. இந்த நாள் வரப்போகுதுப்பா, நான் முடிவு பண்ணிட்டேன், அதுலேயே உட்கார போகிறேன். அப்போது இது தானாக வருமானா? தானாக வந்துடாது. அந்த சுவையை அறிஞ்சு அறிஞ்சு அதிலேயே நின்று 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 தனக்கு தானே ஒரு நாள் குறிச்சிப்பாங்க. இந்த நாளில் நான் இந்த உலகத்துக்கு சாட்சியாக இருக்க போகிறேன். அப்போது நாம் நம்ம அறியாமையில் இருக்கிறோம். மற்றவங்க எல்லாருக்கும் மரணம் நிச்சயம். மகான்களுக்கு மட்டும்தான் ஞானம். அந்த உயிரானது அந்த உடம்புலயே தங்கும். தங்க நாள் மட்டும்தான். அந்த பன்னெண்டு மணி நேரம் நம்ம இங்கே இருந்தார, எதை வச்சு இப்படியே இருந்தார்? ஒரு மணி நேரம் இந்த உடலை விட்டு உயிர் போய் ஒரு மணி நேரம் ஆச்சுன்னா இந்த உடம்புல வச்சு விரைச்சிக்கும். மடக்கி வச்சா மடக்கி வச்சா மாதிரி தான் இருக்கும். காலை விரிச்சிட்டா விரிச்சா மாதிரி தான் இருக்கும். திரும்பி ஒன்றுமே பண்ண முடியாது, உடைக்க தான் முடியும். ஆனால் அவருக்கு அந்த மாதிரி பண்ணமா அங்கேயே உட்காந்துருந்தாரு. அப்புறம் காலெல்லாம் பிரித்தோம், கையெல்லாம் பிரித்தோம். அது எப்படி இருந்தது? பிறந்த குழந்தைக்கு எப்படி இருக்குமோ அதே கால் கை.
அதை தாண்டி சில விஷயங்கள்லாம் இருந்தது. ஆனால் இங்கே சபையில் சொல்ல முடியாது.
சரி
அது உண்மையிலே உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா ஐயா ஐயா அந்த நேரத்தில் என்ன பண்ணாருன்றது ஒரு சிலருக்கு மட்டுமே தெரியும். அந்த கோலம் கற்றாரே கற்றாரே காமொருவர் என்பது போல் அந்த விஷயத்தை தெரிஞ்சவங்களை தவிர வேற யாருக்கும் அந்த நிலை தெரியாது. அப்படி ஒரு அப்படி ஒரு நிலை. சரி, இது வந்து அந்த உடம்புக்குள்ள உயிர் தங்கினால் மட்டும்தான் அது சமாதி நிலை.
சரி
மற்ற எல்லாம் என்னது நாமளாவே சொல்லிக்க வேண்டியது தான். இப்போ ஐயா இருந்திருக்கக்கூடிய அந்த நிலை, அவரோட அந்த ஆத்மா, அந்த பரிபூர்ணமான ஜீவன் அங்கேயே தங்கிக்கிட்டு தான் நமக்கு அருள் பாலிச்சிட்டு இருக்காரு. அதை நினைவூட்டுறதுக்காக தான் நம்ம மாதம் வருஷத்தில் ஒரு நாள் குரு பூஜைன்ற பேரில் இதை சிறப்பாக நம்ம கொண்டாட போகிறோம். அதுக்கு தொடக்க புள்ளியும் பதினேழாம் தேதி வச்சுட்டோம். சரிங்களா? அப்போ ஏற்கனவே அவங்க இருக்கிறாங்க. இது திடீர்னு ஒரு நாள் வராது, யாருக்குமே வராது. இப்போ நாம் பாடத்திலே இருக்கிறோம், நாம் வந்து இப்போ தூங்கிட்டு இருக்கிறோம். முதல் பாடம் வாங்கிட்டு சிலர்லாம் என்ன பண்ணுறாங்க, நல்லா தூங்கிட்டே சிறப்பாக பண்ண சாமின்றாங்க பாடம். இப்போ உக்காந்து உட்காந்து தூங்கி பழக்கமாகி போச்சு. அதனால் பாடம் உட்காந்த உடனே நல்லா தூங்குறாங்க. எவ்வளோ நேரம் சாமி பண்ண? ஆ நைட்டு போய் உக்காந்தான், காலில் இருக்கும் அப்படி இப்படி ஏந்துக்கலையே ஏந்துக்கலையே என்ன பண்ண? தூங்கிட்டேன். பிரயோஜனமே இல்லை. நான் என்ன பண்ணுறேன்ற அந்த விஷயங்கள் எனக்கு தெரியணும். தெரியாமல் போதுன்னா என்ன அர்த்தம்? நானே தெரிஞ்சுக்கணும், நான் தூங்கினுக்கிறேன், பாடம் பண்ணலை அப்படின்ற விஷயங்கள். அம்மா நம்மளை கருவில் தாங்கிட்டாங்க, அவங்களால விஷுவலாக பார்க்க முடியாது உள்ள நான். ஆனால் அம்மாவுக்கு தெரியும் அந்த குழந்தை உள்ள என்ன பண்ணின்னுக்கிறதுன்னு. புரியுதுங்களா? அது உதைக்குதா, அது சுத்துதா, அதுக்கு பசிக்குதா, எல்லா உணர்வும் அவங்க பார்க்கல. ஆனால் ஒரு தாய்க்கு தெரியும் உள்ள என்ன நடக்குது அப்படின்றது. அதனால தான் ஆரம்பத்தில் அதை பற்றி தெரியாமல் ஓடி ஓடி ஓடிறவங்க கூட அந்த அந்த அதை உணர ஆரம்பித்தா நான் நிதானம் வந்துடும். ஏன்னா உணர்றாங்க. நாம் கூட அந்த கருவும் அந்த ஞானமும் ஒன்று தான். நமக்குள்ள அந்த ஞானம் கருவாக ஆரம்பிச்சுன்னா நிதானம் வந்து அது தேன் எப்படி எல்லாத்துலையும் சேர்க்குதோ அப்படியே அள்ளி சேர்க்குற நாள் வரும். ஆனால் பக்குவம் வேணும். புரியுதுங்களா? அம்மா பன்னெண்டு மா பத்து மாதம் கழிச்சு நம்மளை எப்படி வெளியே ஒரு உருவமாக கொடுக்குறாங்களோ, பாடெல்லாம் வாங்கி பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறம் நாமளும் அந்த ஞான ஞான வடிவை எடுக்கணும். எடுப்போம். எடுப்போமா சாமி? கண்டிப்பாக எடுப்போம். அவ்வளோ சார்.
ஓகே
அதுதான் சமாதி நிலை, அதுதான் முக்தி நிலை.
சரி ஓகே சாமி. அப்புறம் இந்த எல்லா மகான்னு சொல்கிறாங்க, மகான்கள் எல்லாம் இப்போ பேசுகிறாங்க, நிறைய பேர் பேசுகிறாங்க.
ஆ?
அவங்க எல்லாம் பார்த்தா சரியே கிரியை யோகம் பேசுகிறாங்க. ஆனால் ஞானத்தை பற்றி யாருமே பேச மாட்றாங்க. ஞானம்னா என்ன?
சரியை கிரியை யோகம் இது மூணு பொருளும் இந்த உடலோட உழவின்னு அனுபவிக்கிற ஒரு விஷயங்கள். யோகம் இப்போ நான் பண்ணுறேன், நான் பாடம் பண்ணுறதுக்கு நானும் இருக்கிறேன், இறைவனும் இருக்கிறான். பாடம் பண்ணி நல்லா டீப்பாக போனால் அங்கே யாரு இருக்குது? நானும் இல்லை. நான் இல்லாதனால அங்கே இறைவனும் இல்லை. இறைவன் எப்போ வருவான்? நான் இருந்தால் தான் அவன் வருவான். நானே இல்லாத ஒரு இடத்துல இறைவனுக்கே வேலை இல்லை. அப்போ பாடம் பண்ணும்போது நான் இருக்கிறேன், எதிரில் இறைவனும் இருக்கிறான், அவனை நோக்கி நான் போகிறேன். பாடம் பண்ண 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 அகண்டு விரிஞ்சிருந்த என் மனசு ஒரு புள்ளியில் போய் நிற்கும் போது என்னாகும்? நானும் இல்லை அவனும் இல்லை. அப்போ யாரா இருப்பா அப்படின்னா யார் சமைப்பா? இரண்டும் இல்லாத அத்துவித நிலையில நான் இருக்கிறேன். ஆனால் எனக்கு அது தெரியாது. இறைவன் எப்படி இருக்கிறான், என் கூட இருக்கிறான், எனக்கு தெரியுமா? எனக்கு தெரியாது. ஆனால் மகன்கள் சொல்லிக்கிறாங்க, அப்பா உனக்குள்ளே தான் இறைவன் இருக்கிறான். ஐயா வார்த்தைக்கு வார்த்தை சொன்ன, டேய் ஏன்டா காடு மலை போய் சுற்றுற, ஏன்டா கோயில் குளம், உனக்குள்ளே தான்டா இருக்கிறான் அப்படின்னு யார் சொன்னது? ஐயா சொல்லிக்கிறார். ஏன்னா அவருக்கு புரிஞ்சிச்சு. ஆனால் சராசரி மனுஷன் எனக்கு புரியுமா? புரியாது. இது இறைவனுக்கும் குருவுக்கும் மட்டுமே தெரிஞ்ச விஷயம். ஆனால் ஐயா என்ன பண்ணுறாரு, நானும் அந்த நிலையை எட்டி பிடிக்கணும்னு தான் இந்த பாடங்கள் எல்லாம். அப்போ இதெல்லாம் செய்யக்கூடிய செயல்னு ஒன்று இருக்கிற வரைக்கும் தான் சரியே கிரியை யோகம் எல்லாம். செயல் எங்கே முடியுதோ அங்கே இருந்தால் தொடங்குறது தான் ஞானம். அங்கே செயல் இல்லை, ஏன்னா நான் இல்லை. நான் இருக்கிற வரைக்கும் செயல் இருக்கும். நான் போனால் செயல் இல்லை. செயல் இல்லாத ஒரு நிலையில தான் ஞானம் ஊற்றெடுக்கும். அப்போ அதை யாரும் பேச முடியாது. செயல்படுறவன் யாரும் ஞானத்தை பற்றி பேச முடியாது. அதனால இங்கே இருக்கிறவங்க யாரும் பேசுறதில்லை. அதை பேசக்கூடிய ஒரே ஒரு ஆத்திர ஆத்மா யாரு? நம்ம ஐயா மட்டும்தான். அவரோட வாயிலிருந்து வந்த ஒரு ஒரு விஷயமா எது? ஞானத்தை பற்றி மட்டும்தான். வேற யாருக்கும் அந்த தகுதி இல்லை. ஏன்னா செயல்படலை, இன்னும் செயலே தான் இருக்கிறாங்க. அதோட முத்தின நிலையை யாரும் அனுபவிக்கல. அதனால ஞானத்துக்கிட்ட யாரும் போகவும் இல்லை. ஐயா மட்டும் போனா அந்த சுவையை அவர் அணைஞ்சு அணைஞ்சிட்டாரு. நம்மளை அனுபவிக்கும் தூண்டுறாரு. அப்போ சாப்பிட்ட ஒருத்தரால தான் எப்பா நீயும் போய் சாப்பிடுப்பான்னு சொல்ல முடியும். நானே சாப்பிடல, அப்போ நான் இன்னொருத்தர் யாரை சொல்ல முடியும்? அதனால் இங்கே எல்லாரும் ஞானத்தை பற்றி பேசுறதில்ல. சரியை கிரியை யோகம் இதையே பெரிய விஷயமா இங்கே பேசினார் ஒரு கும்பல் இருக்கு. ஞானத்தை எட்டி பிடிக்கல. ஏன்னா நான் அந்த பழத்தை சாப்பிடல, நான் அந்த பழத்தை சாப்பிடலன்னு நான் எப்படி உங்களுக்கு புரிய வைக்கிறது? அப்போ இங்கே இரு உலகத்தில் இருக்கிற எல்லாரோட எல்லை எதுனா யோகம்தான். ஐயா மாதிரி கரை கண்டவர்களால் மட்டும்தான் ஞானத்தை பற்றியே பேச முடியும். இந்த மூணு பொருளும் அவங்களுக்கு குப்பை. ஒன்று தான் சொல்லுவார், ஏய் பாடம் பண்ணு, பாடம் பண்ணாமல் நீ வார்த்தைக்கு வார்த்தை வாதம் பண்ணி தெரியாத, இது உன்னை மதிமயக்கி உன்னை தூக்கி ரோட்டில் போட்டுரும். இங்கேருந்து நீ வீ வீட்டிலேருந்து வெளியே வந்ததே பெரிய விஷயம். வெளியே வந்தவன் இறைவன் நேரத்தே பெரிய விஷயம். இறைவனை தன்னவன் அங்கே நிற்கிறது அதை விட பெரிய விஷயம். அப்போ நீ நிற்க பழகணுமே தவிர பேசி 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 உன் நிலையை தாழ்த்தி கொண்டு போயிடாத.
அப்படின்னு நம்மளை அறியாமலே நம்மளை அப்படியே ஒரு மெழுகை எப்படி வேணால் பண்ண முடியும், அந்த மாதிரி பண்ணுறாரு. ஏன்னா ஞானம், அந்த ஞானம்ன்ற ஒருத்தர் அடைஞ்ச ஒருத்தரால தான் ஞானத்தை பற்றியே பேச முடியும். அவரது வாழ்லேருந்து தவறி கூட வேற ஒரு வார்த்தை வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. சரிங்களா? அவர் தூக்கத்தில் இருப்பார், தூங்கிட்டு தான் இருப்பார். நான் நினச்சின்னு இருப்பேன். அவரை போய் பார்ப்பேன், ஏதோ ஒன்று சொல்லணும் அவர்கிட்ட, யாரோ வந்திருக்காங்க நான் எழுப்பணும். நான் போகும்போது அவர் என்ன பண்ண, தூக்கத்தில் இருக்கிற ஒரு மனுஷன் கையில் காட்டுவார், யாருக்கோ எங்கேயோ காட்டிட்டு இருக்காரு, உடல் தான் இங்கே இருக்குது, சரி சரி போ போ அதை பண்ணு ஆ போன்னுவார். யாருக்கு சொல்கிறார் அவர்? எங்கேயோ யாருக்கோ வழிகாட்ட யாரால முடியும்? ஞானமே வடிவமான ஒருத்தரால தான் வழிகாட்டிக்கின்னு இருக்கவே முடியும். தூக்கத்தில் கூட உடல் அளவில் அவர் தூங்கிட்டார், ஒரு இடத்துல தூங்கிட்டாரு. ஆனால் அவர் சிந்தனை செயல் எல்லாம் என்னது, தான் சீடன் தன்னையே நம்பி யாரெல்லாம் இருக்கிறானோ அவனுக்கெல்லாம் வழிகாட்டிங்கிறார். இதை நான் தினமும் அனுபவிச்சிருக்கேன்.